இந்த உலகத்துல உள்ள பல நாடுகளோட இந்தியாவை ஒப்பிடும்போது இந்தியாவுல அளவற்ற செல்வங்களும் வளங்களும் இயற்கை வளங்களும் ஏகப்பட்டது இருக்கு. அதை பார்த்து மற்ற நாட்டுல இருக்கிறவங்க நிறைய தடவை பொறாமப்பட்டிருக்காங்க. அதனாலதான் முன்னாடி காலத்துல எல்லாம் எங்கெங்க இருந்தோ இந்தியாவுக்கு படையெடுத்து வந்து இந்தியாவை கான்குவர் பண்ணி நம்மள ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க விட்டுட்டு போனது அப்படின்னு நம்ம பெருமையா இன்னைக்கு பேசிக்கிற ஆங்கிலம், நம்ம உடுத்துற உடை, நம்ம சாப்பிடுற உட்பண்டங்கள் எல்லாமே வெளிநாட்டவர்களது அப்படின்னாலும் அந்த வெளிநாட்டவர்கள் நம்மளை பார்த்து வியக்க வைக்கிற விஷயங்கள் நம்ம இந்தியாவுல ஏகப்பட்டது இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு சொல்ல போறேன். முதலாவது மாம்பழம். நம்ம இந்தியாவுல மட்டும்தான் 1000 வகையான மாம்பழங்கள் விளைவிக்கப்படுது. ஒவ்வொரு மாம்பழத்துக்கும் ஒவ்வொரு வகையான சுவை. இது மாதிரியான கனி வேற எந்த ஒரு நாட்டிலையும் விளைவிக்கப்படுறது கிடையாது. இந்தியாவுல மட்டும்தான் கோடை காலம், கோடை மழை காலம், வசந்த காலம், இலையுதிர் காலம் இப்படி 6 பருவங்கள் மாறி மாறி நிகழுது. உலகம் முழுக்க 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட மசூதிகள் இருந்தாலும் இந்துக்களுடைய நாடு இந்தியா அப்படின்னு சொல்லப்படும் போது இந்தியாவுல மசூதிகளுடைய எண்ணிக்கை கம்மியா தான் இருக்கும் அப்படின்னு நினைப்போம். ஆனா இந்தியாவுல தான் அதிகமான மசூதிகளோட எண்ணிக்கை இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியா எம்மதமும் சம்மதம் அப்படிங்கிறத வலுவா நம்புற ஒரு நாடு. சோம்நாத் கோவிலுக்கும் தென்துருவத்துக்கும் நடுவுல எந்த ஒரு நிலப்பரப்பும் கிடையாது அப்படிங்கிற அதிசயமும் நம்ம நாட்டுலதான் இருக்கு. உலகத்திலேயே முதல் பல்கலைக்கழகம் பீகார்ல உள்ள தக்ஷிதாத் அப்படிங்கிற பல்கலைக்கழகம் தான். இதுதான் உலகிலேயே பழமையான பல்கலைக்கழகம், உலகிலேயே முதல் முதல்ல தோன்றின பல்கலைக்கழகம். நம்ம இந்தியாவுல அதிசயத்தக்க நிறைய கோவில்கள் இருந்தாலும் ராமேஸ்வரத்துல இருக்கிற கோவில்ல இருக்கிற நடைபாதை தான் உலகத்திலேயே நீண்ட நடைபாதை கொண்ட கோவில். இந்தியாவுல மருத்துவ வசதி இல்லை அப்படிங்கிற காரணத்தினால பல பேரு பல நாடுகள்ல மருத்துவத்துக்காக போறாங்க. ஆனா கண் அறுவை மாற்று சிகிச்சை முதன் முதல்ல நடந்த நாடு இந்தியா தான் அப்படிங்கிற பெருமை இந்தியாவுக்கு தான் சேரும். அரேபியாவுல அரபிக் எண்கள் பயன்படுத்தப்படுது. ஆனா அந்த அரபிக் எண்களை முதன் முதல்ல கண்டுபிடித்தது இந்தியர்கள் தான். இந்தியாவுல முதன் முதல்ல மருத்துவம் அப்படின்னு ஆரம்பிச்சதே ஆயுர்வேதத்தினாலதான். 2500 வருடங்களுக்கு முன்னாடியே ஆயுர்வேதத்து மூலமா அறுவை சிகிச்சைகளை செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒண்ணு இல்லை ரெண்டு இல்லை பல விஷயங்கள் இந்தியாவை மற்ற நாடுகள் கண்டு பொறாமைப்படுறதுக்கும் வியக்கிறதுக்கும் இருக்கு.